மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இப்போ பிராணாயாமா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நிறைய வந்து இதில் வேரியேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு இந்த பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து சமவிருத்தி பிராணாயாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். சமவிருத்தினா சமமாக இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்ல போகிறோம். நம்ம இங்கிலீஷில் வந்து அப்படி என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கொயர் பாக்ஸ் பிரீத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சதுரமாக இருக்கக்கூடிய வந்து பண்ண போகிறோம். இப்போ எப்படி சதுரத்தில் வந்து ஒரு மூ நாலு வந்து கோணங்கள் எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து four into four into four into four, அதாவது வந்து அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு நான் சொல்கிறேன் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதாவதுனா நம்ம மூச்சை இழுக்கிறது வந்து ஒரு நாலு வினாடிகள் வந்து இழுக்கணும். அதுக்கப்புறமேட்டு அப்படியே நம்ம நிறுத்த போகிறோம், ஹோல்ட் பண்ண போகிறோம் ஒரு நாலு வினாடிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சை வந்து வெளியில விட போகிறோம் ஒரு நாலு வினாடிகளுக்கு. அதுக்கப்புறம் மூச்சு விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹோல்ட் பண்ண போகிறோம் ஒரு நாலு வினாடிகள். அதுதான் வந்து four into four into four into four அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த சதுர வடிவில வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதாவது வந்து சொல்லிட்டேன். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். செஞ்சு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு முழு கவனமும் வந்து வந்து உங்கள் வயிற்றுல இருக்கணும். அதாவது அதுக்கப்புறமேட்டு உங்களோட மூச்சில் வந்து இருக்கணும். மூச்சு இழுக்கும் போது என்ன ஆகும்னா வயிறு வந்து வெளியில வரணும். அதுக்கப்புறம் மூச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா வந்து வயிறு வந்து உள்ளே போகணும். நாலு செகண்ட் மட்டும் நீங்கள் ஹோல்ட் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம இந்த சமவிருத்தியில சதுரமாக இருக்கிறதுக்காக வந்து நம்ம அப்படி பண்ண போகிறோம். நாலு வினாடிகள் மட்டும் பண்ணலாம். வேற ஒரு அடுத்த அடுத்த பிராணாயாமால வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏழு வினாடிகள் பத்து வினாடிகள் எல்லாம் நிறைய அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நாலு வினாடிகள் மட்டும் போதும். அப்போ நான் ஜஸ்ட் வந்து சொல்லிடுறேன். இப்போ அதை வந்து நீங்கள் உட்காரும் போது வந்து எதில் வந்தாலும் நீங்கள் ஆசனால உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வஜ்ராசனத்துல உட்காந்துருக்கேன். இது வந்து சுக்காசனா இல்லை பத்மாசனா, அர்த்த பத்மாசனா, இல்லாட்டி சித்தாசனா, இல்லைன்னா வஜ்ராசனா, எதில் வேணாலும் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை மட்டும் நீங்கள் நல்லா நேராக வச்சுக்கோங்க. தலை, கழுத்து, முதுகு தண்டை நேராக இருக்கணும். கைகள் வந்து நீங்கள் சின்முத்திரையில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம செய்யும் போது நம்ம கைகள் சும்மா தான் இருக்கும் போது அதுக்கு நம்ம சின்முத்திரை வச்சிருந்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போது கண்களை வந்து நல்லா மூடிக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. மூச்சை வந்து ஒரு நாலு வினாடிகளுக்கு வந்து எடுக்கணும். அதாவது அந்த மாதிரி ஒரு மூச்சை வந்து ஒரு நாலு வினாடிகள் வயிறு வந்து வெளியில வரணும். அதுக்கப்புறம் அதே வந்து அப்படியே ஹோல்ட் பண்ண போகிறோம். வயிறு வெளியில வச்சுட்டே வந்து நம்ம வந்து மூச்சு அடக்க போகிறோம். அதுக்கப்புறம் மூச்சு விட்டுக்கிட்டே வந்து ஒரு நாலு வினாடிகள், அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு நாலு வினாடிகள். இப்போ நான் வந்து நான் செய்யும் போது சொல்ல முடியாது, அதுக்கு அப்படியே பார்த்துக்கோங்க.
தளர்த்திக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே மூச்சு எடுத்துட்டு நாலு வினாடிகள் ஹோல்டு, அப்படியே வந்து மூச்சு விட போகிறோம். அதுக்கப்புறம் ஹோல்டு. புரிஞ்சுச்சா? இதே மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். இன்னொரு முறை வந்து பண்ணிடலாம். வயிற்றுல கவனம் இருக்கணும், மூச்சில் கவனம் இருக்கணும். தளர்த்திக்கலாம். இன்னொரு முறை செஞ்சிடலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு டைம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் செஞ்சேன். எதுக்காக அப்படின்னு சொன்னேன்னா, இப்போதான் வந்து யோகா பழகுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களால தொடர்ச்சியாக செய்ய முடியாது. அதுக்காக தான் எடுத்துட்டு பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து ஹோல்ட் பண்ணுறோம், இன்ஹேல் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணுறோம், எக்ஸேல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ணுறோம். அந்த ஹோல்ட் பண்ணிட்டு வைக்கும் போது வந்து சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அடுத்த ரவுண்ட் வந்து நம்ம போகணும். அதுக்கப்புறம் இப்போ நிறைய நீங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது செய்யறதுனால வந்து நமக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட நுரையீரலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நல்ல ஆக்சிஜன் வந்து நமக்கு நல்லா கொண்டு போகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே அதிகமாக இருக்கும். இதை வந்து காலையில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதாவது ஏர்லி மார்னிங்கில் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். அது பண்ண முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு முடிஞ்சால் வந்து சாயந்தரம் ஆ மாலையில் வந்து ஆறு மணிக்குள்ளே வந்து இதை வந்து செஞ்சுட்டு முடிச்சிருங்க. தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்து நல்லா வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படும். பிராணாயாம வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நினைவூட்டலுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு five minutes or ten minutes பார்க்குற விஷயங்கள்ல டக்குன்னு மறந்துருக்கலாம், நிறைய வேலைகள்ல யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஒரு சின்ன ரீகாலோட பார்த்துடலாம். ஸோ எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ காலங்கள் டென்சஸ் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட ஒரு டுவெல் கேட்டகரி ஆஃப் டென்சஸ் இருக்கு. அதுல குறிப்பா ஸ்பெசிஃபிக்கா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது வரும் காலங்கள் எதிர்காலத்துல பேசக்கூடிய வார்த்தையை எப்படி பேசலாம், பர்ஃபெக்டா எப்படி சொல்லலாம், அப்படிவும் பாசிட்டிவ்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி பாக்குறோம். இதுலயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், நெகட்டிவ்ல சொல்லலாம், கொஸ்டினா இன்ட்ராகேட்டிவ்லயும் சொல்லலாம். ஸோ இப்படி எந்த சென்டென்ஸ் நம்ம பேசினாலும் யார் ரொம்ப முக்கியம் அப்படின்னா நமக்கு ஆக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஆக்ஷன் கிங் தான் நமக்கு என்ன பண்ணுவார், ஒரு வாக்கியத்தை வந்து முழுமையடைய செய்வார். என்னதான் சப்ஜெக்ட் இருந்தாலும் ரூல் இருந்தாலும் அந்த ஒரு ஆக்ஷன் வேர்ப் அப்படின்னு அப்ளை பண்ணும்போது இந்த சென்டென்ஸே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்க மாதிரி பர்ஃபெக்டா அமைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கான ஆக்ஷன் வார்த்தை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ஆக்ஷன் வார்த்தைகள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையும் நீங்க பயன்படுத்திட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆக்ஷன் வார்த்தை எடுக்கும் போதும் அதனுடைய we one form என்ன, we do form என்ன, we three form என்னன்னு பிரிச்சு எழுதிடுங்க. அதோட தமிழாக்கத்தையும் புரிஞ்சுக்கோங்க. அது புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியா நீங்க என்ன பேச வரீங்க, என்ன சொல்ல வரீங்க, இல்ல அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க அப்படிங்கறத அந்த சென்டென்ஸ்ல ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு ஆக்ஷன் வார்த்தை ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. இது தாண்டி இருக்கிறது சப்ஜெக்டும் நம்மளோட ரூல் மட்டும்தான். ஸோ இப்போ இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான ஆக்ஷன் வார்த்தை என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect டென்ஸ்ல so positive tenses பார்க்குறோம். ஸோ அதில் என்ன பண்ண போறோம்னா வேர்ப் ஃபார்ம்ஸ் எடுக்க போகிறோம். V one, V two, V three. So எக்ஸ்க்ளூசிவாக பாசிட்டிவ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ்னும் போது எல்லாமே நமக்கு முடிஞ்சிருக்கலாம், நடந்திருக்கலாம், வந்திருக்கலாம், அந்த மாதிரி இல்லையா? ஸோ அப்போ வேர்ப் ஃபார்ம்ல we one எடுக்கும் போது யாரை இண்டிகேட் பண்ணா ப்ரெசென்ட்டாக இண்டிகேட் பண்ணும். We do வந்து பாஸ்ட்டை இண்டிகேட் பண்ணும். We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த மூணு விஷயங்களை நமக்கு இண்டிகேட் பண்ணும். ஒவ்வொரு ஃபார்மும் ஒவ்வொரு விஷயங்களை இண்டிகேட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன இண்டிகேட் வச்சிருக்கேன்னா ரொம்ப சிம்பிளான ஜென்ரலான ஒரு வேர்ப் ஃபார்ம் எல்லாருக்கும் பிடிச்சது லைக் அப்படிங்கிறது இல்லையா? இந்த லைக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிடிச்சது, பிடித்திருக்கிறது அப்படிங்கிறது, இல்ல பிடிக்க அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ அப்ப இந்த லைக்குங்கிற வார்த்தை ஒரு ஜென்ரலான ஒரு வார்த்தை. அது சாப்பிடுற விஷயத்துல சொல்லலாம், இல்ல ஒரு ஒரு ஷோ பாக்குறீங்க, ஒரு டிவி ஷோ பாக்குறீங்க அதுல சொல்லலாம், இல்ல ஒரு புக்ஸை சொல்லலாம், ஒரு காமெடி சொல்லலாம், எனி திங், இல்ல ஒரு பர்சனை சொல்லலாம், யாரை வேணா சொல்லலாம் லைக் அப்படிங்கிற வார்த்தை. ஸோ இதுக்கு we do என்ன சொல்றாங்க அப்படின்னா லைக்டு, we த்ரீயும் நமக்கு லைக் அப்படின்னு தான். ஸோ அப்ப இந்த இடத்துல வந்து லைக் அப்படிங்கிறது வந்து பிடிக்க இல்ல பிடிக்கும், ஸோ எடுக்கலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்ல இந்த லைக்குங்கிற விஷயத்த வந்து இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம், போன்ற.
ஸோ ரெண்டு விதமாகவும் நம்ம சொல்லலாம். லைக் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லலாம், இது போன்ற அப்படிங்கிறதையும் சொல்லலாம், இல்லை I like that எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ அது மாதிரி ரெண்டு விஷயங்களையும் சொல்லலாம். ஸோ அதே மாதிரி லைக்டு அப்படின்ற மாதிரி வரும்போது என்னன்னா இந்த V two and V three இது ரெண்டுத்துக்குமே எப்படி சொல்லலாம், பிடித்திருந்தது இல்லை பிடித்திருக்கிறது அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்ப பிடித்திருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம லைக் அண்ட் அதாவது like V two and V த்ரீல நம்ம சொல்றோம். ஸோ போன்ற போன்ற எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லலாம் நம்ம. பட் இந்த ரெண்டுத்துல நம்ம எது வேணாலும் எல்லாத்துலயுமே பயன்படுத்திக்கலாம். வி டூவா இருக்கட்டும் வி த்ரீயா இருக்கட்டும். எப்படி எங்க பயன்படுத்துறோம்னா இடத்திற்கு ஏத்தாப்புல இல்ல வாக்கியத்துக்கு ஏத்தாப்புல தான் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதன் மாதிரி அப்படின்னா போன்றா யூஸ் பண்ணலாம், இல்ல எனக்கு இது வேணும் அப்படிங்கிற இடத்துல பிடிக்கும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு நீங்க ஆல்டர்னேட் தமிழ் அர்த்தங்கள் நீங்க அதுக்கேற்ற மாதிரி இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். இப்போ வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கு அடுத்தது யார் வருவாங்க? சப்ஜெக்ட். நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க? I, we, he, she, you, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு ரோல்ல இருக்காங்க இல்லையா? இவங்க இல்லாம நம்ம யாரையும் பயன்படுத்தலாம், நேமிங் பர்சன்ங்கிறவங்களையும் பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு யாரு கம்ஃபர்ட்டாக இருப்பாங்களோ அது நீங்க நீங்க எந்த லெட்டர் எந்த வேர்ட் அதாவது சப்ஜெக்ட் கம்ஃபர்ட்டா நேமிங் பர்சன் கம்ஃபர்ட்டா இருக்குமோ அதை நீங்க பயன்படுத்தி எழுதிக்கலாம். இப்போ சப்ஜெக்ட் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு, ஆக்ஷன் வேர்ப் ரெடி. இப்போ அடுத்தது யார் எழுதணும்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் எழுதணும். ஸோ அப்போ will have ரூலுங்கிறது will ஹாவ்னு எழுதுறோம். ப்ளஸ் will have கூட யார் சேர்ந்து வரணும்? We three அப்படிங்கிறவங்க சேர்ந்து வரணும் இல்லையா? வி த்ரீங்கிறது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான் we three இல்லையா? ஸோ அப்போ subject rule V three form add up ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரூலை வந்து கரெக்டாக அமைச்சிட்டோம். இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸை வந்து அமைக்க போறோம் இல்லையா? எக்ஸாம்பிள் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த இடத்துல என்ன சப்ஜெக்ட் வேணுமோ எழுதிக்கலாம். இப்போ அப்போ நான் நீங்க என்ன பண்றேன்? ஐ அப்படிங்கிறத யூஸ் பண்றேன். I will have. ஏன்னா யூஸ்வலா நம்ம என்ன பண்ணோம், இந்த ஹீ ஷீங்கிறத பயன்படுத்திக்கிட்டே வந்தோம். ஏன்னா நம்மளுடைய ஒர்க் ஃபார்ம் அந்த மாதிரி அமைஞ்சுது. இப்போ இந்த ஒர்க் ஃபார்ம் லைக்குன்னும் போது எனக்குமே நிறைய விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல ஐ அப்படிங்கிறத எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ I will have என்ன பண்றோம், we three அப்படிங்கும் போது liked. So I will have liked, எனக்கு அது பிடிச்சிருந்தது அப்படின்ற சொல்லலாம். ஏதாவது எனக்கு அது பிடித்திருந்தது, அந்த எதுங்கிறத நான் எதுவும் சொல்ல வரல. ஸோ இப்போ என்ன அப்படின்னா I will have liked it, அந்த அதுங்கிறத இட்டுன்னு சொல்லி தான் நீங்க சொல்லலாம், எனக்கு அது பிடித்திருந்தது அப்படின்னு. இப்போ நான் இட்க்கு பதில் என்ன பண்றேன், வேற ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆனது, I will have like an ice cream இல்ல ice cubes or something. So அப்போ எனக்கு என்ன சொல்றாங்கன்னா I will have like an ice cream அப்படிங்கும் போது, லைக் அன் ஐஸ்கிரீம் என்னும் போது ஸோ எனக்கு வந்து ஐஸ்கிரீம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி. இதையே நீங்க வந்து she, you, we, தே அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்க இதே இடத்துல வந்து ஹீயை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நேமும் யூஸ் பண்ணிக்கலாம். He will have like an Ice cream. இந்த ஐஸ்கிரீம் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்க எதை சொல்றீங்களோ அதை நீங்க சொல்லிக்கலாம். I will have liked him, I will have liked her. So அந்த மாதிரி கூட நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அப்போ he will have liked an ice cream போது அப்போ என்ன ஆயிடுச்சு? யாருக்கு ஐஸ்கிரீம் பிடிச்சிருக்கு? அவருக்கு இல்லையா? அதர் அவர் அப்படிங்கும் போது அவன் இவங்களை குறிக்குது. அப்ப அவன் என்ன பண்றான்? ஐஸ்கிரீம் அவனுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? சோ அப்ப என்ன பண்ணலாம்? இந்த அவன் ஐஸ்கிரீம், அதாவது ஆஹ் இப்படி எழுதலாமா மேம், நமக்கு வாக்கியம் ப்ராப்பரா வராதே, அவனுக்கு வந்து ஐஸ்கிரீம் பிடித்திருந்தது அப்படிங்கிறது வராதேன்னு சொன்னா நீங்க எழுதலாம் தாராளமா. இந்த அவனுங்கிற இடத்துல அவர்கள் கூட சொல்லலாம். It is not mandatory. இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கூட மரியாதையா வந்து நீங்க பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்குமே they should know that to அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிய வரும். அது சின்ன குழந்தையா இருந்தா கூட அவர்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதலாம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான லைக் லைக்ட் அப்படிங்கிறத வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு five to ten sentence make பண்ணுங்க. ஆனா அது எப்படி மேக் பண்றீங்கன்னா பிடிக்குதுன்ற விஷயத்துல எப்படி இப்ப எழுதுங்க, போன்ற அப்படிங்கிற விஷயத்துலயும் எழுதுங்க. I like this kind of saree, இந்த கைண்ட் ஆஃப் சாரீஸ் எனக்கு பிடிக்கும், இது போன்ற புடவைகள் எனக்கு பிடிக்கும். இதே மாதிரி I like this kind of persons, எனக்கு இந்த மாதிரி ஆட்களை மிகவும் பிடிக்கும், அந்த மாதிரி சொல்றது. ஸோ பிடிக்கும்ங்கிறத வேற இடத்துலயும் போன்றங்கிறது வேற இடத்துலயும் நீங்க பயன்படுத்தி வித்தியாசமா சென்டென்ஸை மேக் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பிறந்த குழந்தைக்கெல்லாம் விஷன் சரியா இருக்காது, கிரே விஷனாக தான் இருக்கும். இன்னும் அல்டிமேட்டா சொல்லணும்னா பிறந்த உடனே ஒண்ணுமே தெரியாது, வெறும் வெளிச்சம் மட்டும் தான் தெரியும். இல்லைன்னா அங்க ஒரு சில ஷேடோஸ் தெரியும். அப்படியே வளர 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 தான் அதோடைய கலர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஆகி பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து அப்படியே கலராக மாறும். இது இந்த டோட்டல் ப்ராசஸ்க்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் இது கலரு, எந்தெந்த கலர்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணும், இப்படி எல்லா விஷயமே அந்த குழந்தைக்கு தெரிய ஆரம்பிக்குமா. டாய்லெட் பேப்பர் யூஸ் பண்றதுனால நிறைய பிரச்சனைகள் உடம்புக்கு வரும்னு சொல்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நிறைய ஃபாரினர்ஸ் இதை யூஸ் பண்ண தான் செய்றாங்க. ஆனா இந்த கெமிக்கல் காம்போனன்ட் ஃபார்மல்டிஹைட் அப்படின்ற ஒரு கெமிக்கல் காம்போனன்ட் இருக்கு. இது டைரக்ட் எக்ஸ்போஷர்ல இருக்கும்போது மட்டும்தான் எக்கச்சக்கமான பிரச்சனையை நம்ம பாடிக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை டாய்லெட் பேப்பர் வாங்கணும் அப்படின்னா இது இல்லாம வாங்கணும். இது டாய்லெட் பேப்பர்ல மட்டும் இல்லை, நம்ம வாங்கக்கூடிய கிச்சன் டிஷ்யூவா இருக்கட்டும், இல்லை டிஷ்யூ பேப்பர்ஸாக இருக்கட்டும், இது எதுலேயுமே ஃபார்மல்டிஹைட் கெமிக்கல் இருக்காத மாதிரி தான் நம்ம பார்த்து வாங்கணும். அப்பதான் நம்ம பாடி சேஃபாக இருக்கும். வில்லியம் ஒருத்தர் கண்டுபிடிச்ச டயர் நம்மளுடைய வண்டியில் இருந்துச்சுன்னா நம்ம யாரை வேணா ஏற்றிட்டு போகலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. It's harmless tyre அப்படின்னு சொல்றாங்க. இப்போ குறிப்பா நம்ம பத்ரி படத்துல தளபதி விஜய் கையில டயர்லாம் ஏறிட்டு போகல, இதுல உடம்பே ஏறிட்டு போனா ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது லோ ப்ரெஷர் டயர் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு நல்லா படா சைஸ்ல இருக்கும். இந்த காரு யார் மேல ஏறி போனாலும் சரி ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்றாங்க. ஃபயருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கலரை சொல்லுங்க அப்படின்னா எல்லாரும் எல்லோ கலர் அதிகமா சொல்லுவாங்க.
ஆனால் அந்த ஃபயருடைய கலர் அது லோ டெம்பில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். அதுவே ஹை டெம்பில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ப்ளூ கலரில் இருக்கும். உதாரணத்துக்கு நம்முடைய கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கோங்க, அந்த ஸ்டவ்வை ஒட்டி வரக்கூடிய ஃப்ளேம்லாம் ப்ளூ கலரில் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்த ரேஞ்சில் எல்லாம் எல்லோ கலரில் இருக்கும். இதை வச்சு தான் என்ன கலர்னு கண்டுபிடிக்க முடியும். நிறைய பேர் உடம்பு குறைக்கணுன்றதுக்காக ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், வாக்கிங் மட்டும்தான் ஃபேட் அதிகமாக பேர்ன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஓடும்போது நம்மளுடைய பாடிக்கு அதிகமான எனர்ஜி தேவைப்படும். அதனால டக்கு டக்குன்னு இந்த கார்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே பிரேக் டவுன் பண்ணி நமக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால ஃபேட் லாஸ் எங்கேயுமே நடக்காது. ஆனால் நீங்கள் வாக்கிங் போகும்போது மெதுவாக ஃபேட் லாஸ் அப்படியே ஆக ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. இதனால ஃபேட் பர்னிங்கோடைய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். அதனால நீங்கள் ஒரு வேளை உடம்பு குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நடக்கிறதா நல்லது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு இந்த செக்மெண்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போற தகவல் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் இருபத்தி இரண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் இருபத்தி இரண்டுல என்ன அப்படின்னா, மங்களம்பள்ளி பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய நினைவு தினம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த கர்நாடக இசை பாடகர், இசை மேதை, அது மட்டுமல்ல திரைப்பட நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் வாக்கியக்காரராகவும் விளங்கினாருங்க. யாரு வாக்கியக்காரர்னா என்ன அப்படிங்கிறத நீங்க கேட்கலாம். வாக்கியக்காரர் அப்படின்னு சொல்றது இது மாதிரி கீர்த்தனைகள், தில்லானாக்கள், அது மாதிரி பதங்களை எல்லாம் இயற்றுபவர்கள் தான் வாக்கியக்காரர்கள் என்று சொல்வார்கள். அந்த வாக்கியக்காரர்களே பார்த்தீங்க அப்படின்னா உத்தம வாக்கியக்காரர்கள், அதம வாக்கியக்காரர்கள் என்று இரு வகையாக பிரிப்பாருங்க. அதுல உத்தம வாக்கியக்காரர்கள் தான் சாகசம், இந்த சங்கீதம் எல்லாம் தெரிந்தவர்கள். அதே மாதிரி அதம வாக்கியக்காரர்கள் வந்து கவிஞர்கள் தான் அதம வாக்கியக்காரர்கள்ங்க. இந்த நம்ம அவருடைய பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வயதிலேயே தியாகராஜ ஆராதனா என்ற ஒரு மிகப்பெரிய இசை நிகழ்ச்சியை வந்து நடத்தியவருங்க நம்முடைய பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள். இவருடைய அந்த முரளி கிருஷ்ணாங்கிற அந்த இயற்பெயருக்கு முன்னால் பாலா எப்படி சேர்ந்தது அப்படின்னா, இந்த எட்டு வயதிலேயே மிகப்பெரிய அந்த தியாகராஜ ஆராதனை நிகழ்ச்சியை நடத்ததற்காகவே சூரிய நாராயண சாஸ்திரி பாகவதர் அவர்கள் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலா அப்படிங்கிற அந்த பெயரை வந்து முன்னாடி சேர்க்கிறாரு. அன்று முதல் அவர் பாலமுரளி கிருஷ்ணா என்று, இல்லைன்னா பாலகிருஷ்ணா என்றும் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர் ச ரி க ம ப த நி என்ற அந்த ஏழு சுரங்களையும் சேர்த்து மேளகர்த்தா ராகத்துல வந்து எழுபத்தி ரெண்டு கீர்த்தனைகளை அடங்கிய அந்த இசை கச்சேரிகளையும் இவர் தொகுத்து வழங்கி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த பக்த பிரகலாதாங்கிற படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் நாரதராக நடித்திருப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, திருவிளையாடல் படத்துல வரக்கூடிய அந்த ஒரு நாள் போதுமா பாடலை பாடியவரும் வந்து யாரு அப்படின்னா நம்ம பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் தான். அதே மாதிரி நவரத்னம் படத்துல குருவிக்கார மச்சானேங்கிற பாடலை பாடியவரும் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் தாங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசையமைப்பாளருக்கும் தேசிய விருதை பெற்றிருக்கிறார். பின்னணி பாடகருக்கும் இவர் தேசிய விருதை பெற்றிருக்கிறார். மத்வாச்சாரியா அப்படிங்கிற படத்திற்காக சிறந்த இசையமைப்புக்காக இவர் தேசிய விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். பத்ம ஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், சங்கீத கலாநிதி என்ற அனைத்து விருதுகளையும் பெற்றவர் தான் நம்முடைய பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள். இவருடைய தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று பல மொழி பேசக்கூடிய அந்த அனைத்து மொழிகளிலுமே வந்து வல்லமை பெற்று விளங்கினாருங்க. அது மட்டுமல்ல, வர்ணனைகள், கீர்த்தனைகள், தில்லானாக்கள் போன்றவற்றை இருநூறுக்கும் மேற்பட்ட உருப்படிகளை தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதத்தில் உருவாக்கிய பெருமை வந்து பாலமுரளி கிருஷ்ணா அவர்களையே சாருங்க. இப்படி புகழ்பெற்ற இசை கலைஞராகவும் ஒரு இசை மேதையாகவும் விளங்கிய பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.